Hallelujah, praise the Lord. இன்று நாம் தியானிக்கப் போகிற வேத பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1-13 வரை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் 5 பேர் புத்தியுள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லோரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடிக்கு நீங்கள் விற்கிறவரிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு கதவை திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதபடியால் விழித்திருங்கள் என்றார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியிலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட இன்றைய நாளிலே பேச விரும்புகிறார். 10 கன்னிகைகள் மணவாளனை காண ஆயத்தமாக இருந்தார்கள். மணவாளன் வரும் வரைக்கும் அவர்கள் காத்திருந்தார்கள். அவங்கள 5 பேர் புத்தியுள்ளவர்களாகவும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களாகவும் வேதம் காட்டுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த 5 பேர் எப்படி புத்தியுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் எண்ணெயை கொண்டு போனார்கள். தீவட்டிகளோடு கூட எண்ணெயை கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவர்கள் தீவட்டிகளை கொண்டு போனார்கள், ஆனால் எண்ணெய் கொண்டு போகவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த காலங்களிலே விளக்குகள் இல்லாத அந்த காலத்தில் மக்கள் தீவட்டிகளை பயன்படுத்தினார்கள். அப்போ தீவட்டிகள் ஒரு முறை எண்ணெயிலே தோய்த்து அதை பற்ற வைத்து விட்டால் அது எரிந்து கொண்டே இருக்கும். அதில் எண்ணெய் தீரும் பொழுது அந்த தீவட்டிகள் அணைந்து போகும். அப்பொழுது கையில் கொண்டு போன அந்த பாத்திரத்தில் எண்ணெய் இருக்கும். அதை எடுத்து அதில் ஊற்றுவார்கள். அது தொடர்ந்து கொழுந்து விட்டு எரியும். அவர் எண்ணெய் எவ்வளவு நாள் அவர்கள் எவ்வளவு அவர் கைகளில் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த தீவட்டிகளை அவர்கள் எரிய வைத்து கொண்டே இருக்க முடியும். அது எவ்வளவு நேரம் வேண்டுமோ, எவ்வளவு நேரத்துக்கு அவர்கள் பயன்படுத்த விரும்புகிறார்களோ அத்தனை நேரத்துக்கு தேவையான எண்ணெயை அவர்கள் வைத்திருப்பார்கள். தீவட்டிகள் அவர்களுக்கு ஒரு பெரிய பாரம் இல்லை. தீவட்டிகள் அவர் கைகளில் தான் இருக்கிறது. ஆனால் எண்ணெய் அவர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எண்ணெய் இல்லாவிட்டால் தீவட்டிகள் எரியாது என்பது மிக முக்கியமான தேவ ரகசியம். எனவே பிரியமானவர்களே, வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறது. தீவட்டியாகிய வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறது. கர்த்தர் நம்ம கைகளிலே கொடுத்திருக்க வேத புத்தகத்தை கையில் கொடுத்திருக்கிறார். வேத வசனத்தை நாம் வைத்திருக்கிறோம். வேத வசனத்தை வாசித்து கொண்டிருக்கிறோம். வேத வசனத்தை மனப்பாடம் செய்கிறோம். வேத வசனத்தை பயன்படுத்துகிறோம். வேதத்திலே நாம் ஆழ்ந்து தியானிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதை மட்டுமே வைத்திருக்கிறவர்களை கர்த்தர் புத்தி இல்லாதவர்களாக சொல்லுகிறார். ஆனால் மற்ற 5 பேரை என்ன சொல்கிறார்? அவர்கள் புத்தி உள்ளவர்கள். அவர்கள் தீவட்டிகளோடு கூட எண்ணெயை கொண்டு போனார்கள் என்று பார்க்கிறோம். இந்த எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்தபடியினால, அந்த எண்ணெய் அவர்களோடு கூட இருந்தபடியினால, மணவாளன் வரும் பொழுது அவர்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு அவரோடு கூட அவரை வரவேற்கும்படியாக போனார்கள். அவரும் அவர்களை உள்ளே ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அந்த அவர் மணவாளன் வந்தவுடனே அவர்கள் அந்த அவரோடு கூட கல்யாண வீட்டிற்குள்ளே பிரவேசித்தார்கள். கல்யாண வீட்டிற்குள்ளே பிரவேசித்த உடனே கதவு அடைக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அந்த எண்ணெய் இருந்தபடியினால், எண்ணெய் இல்லாதவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்கக்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற எண்ணெய் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்க அந்த தீவட்டிகளை கேட்கவில்லை, அவர்கள் எண்ணெயைத்தான் கேட்டார்கள். அப்போது இவங்ககிட்ட இல்லை என்பது அந்த எண்ணெய். அந்த எண்ணெய் இல்லை என்றால் அவர்கள் மணவாளனை சந்திக்க முடியாது. மணவாளனை சந்திக்க வேண்டுமானால் அவர்கள் வைத்திருக்கிற அந்த தீவட்டி எரிய வேண்டும். அவர் தீவட்டி எரிந்தால் தான் மணவாளன் நிற்கிறதை பார்க்க முடியும். மணவாளன் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல இருக்கிறார், எப்படி இருக்கிறார், எப்படி வருகிறார், அவர் வருகிற திசையை பார்க்க வேண்டும். அவருடைய அருமையான முகத்தை, அழகான முகத்தை பார்க்க வேண்டும். அவரோட கூட அந்த வாசலுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு தீவட்டி வேண்டும். அந்த தீவட்டி எரிவதற்கு எண்ணெய் வேண்டும். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவர் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். அந்த தீவட்டிகள் கொழுந்து விட்டு எரிவதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். வேத வசனம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரிய வேண்டும்.
அவர் இயேசுவை கண்டுகொள்ளும்படியாக, மணவாளனை கண்டுகொள்ளும்படியாக, தேவ பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்ளும்படியாக, நம்ம எப்பொழுது இயேசு வருவார் என்பதிலே நாம் கவனமாக இருக்கும்படியாக நாம் வேத வசனத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து அவரை தேட வேண்டும். இயேசு இரண்டாவது முறை இந்த பூமிக்கு வரும் பொழுது அவரை காணுவதற்கு நமக்கு தேவை இந்த தீவட்டியாகிய வசனமும் அதோடு கூட பரிசுத்த ஆவியின் பிரசன்னமும் தேவையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் நம்ம மேலே இருக்குமானால், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பாரேயானால், ஆண்டவர் நம்மை பார்க்கும்படியாக வரும்போது, மணவாளனாகிய ஆண்டவர் நம்மை பார்க்கும்படியாக வரும்போது அவரை பார்க்கிற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்பொழுது போய் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பப்பட்டவர்கள் திரும்பி வரும்பொழுது கதவு அடைக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, கதவு அடைக்கப்பட்ட கதவு மீண்டும் திறப்பதற்கு கர்த்தர் ஒருவரால் தான் முடியும். அவர் எப்பொழுது அதை செய்வார் என்பது தெரியாது. உங்களை அறியேன் என்று அவர் சொல்லுகிறார். எனவே அவர் நம்மை அறியேன் என்று சொல்லாதபடிக்கு நம்மை ஆவியினாலே நிரப்பிக்கொண்டே இருப்போம். கையில் எப்பொழுதும் எண்ணெய் இருக்க வேண்டும். தீவட்டிகள் மட்டும் போதாது, கையில் எண்ணெய் இருக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் பொழுது அவர் எதிர்கொண்டு போக முடியும். அவர் உடனடியாக வந்தாலும் சரி, இல்லை சில காலம் கழித்து வந்தாலும் சரி, எப்பொழுது வந்தாலும் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்க நமக்கு தேவையானது இரண்டு காரியங்கள், தீவட்டியும் எண்ணெயும். அதாவது கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிற வேத வசனங்களும் பரிசுத்த ஆவியானவரும். இவை ரெண்டு பேரும் நம்ம கூட இருக்கும் பொழுது, இந்த வேத வசனம் நம்ம கூட இருக்கும்போது, பரிசுத்த ஆவியோட பிரசன்னம் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும்போது, வேத வசனம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும்போது, நம் கர்த்தராகிய ஆண்டவர் திரும்ப வரும்போது, ரெண்டாம் வரும்பொழுது நாம் அவரை எதிர்கொண்டு போகிறவர்களாக இருப்போம். அவரோடு கூட பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கிறவர்களாக இருப்போம். எனவே பிரியமானவர்களே, புத்தி இல்லாத கன்னிகளாய் இராதபடிக்கு புத்தியுள்ள பிள்ளைகளாய் நாம் வாழ பழகுவோம். அதற்கான அருளையும் கிருபையும் கர்த்தரிடத்தில் கேட்டு ஜெபிப்போம்.